புற்றுநோய் விழிப்புணர்வு தினம். இந்த உலக புற்றுநோய் விழிப்புணர்வு தினத்தில் இன்றைக்கு புற்றுநோயோட எண்ணிக்கை இந்தியாவில் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. இந்தியாவில் வந்து பதினாறு லட்சத்துக்கு மேலே இருக்காங்க. இது கடந்த பத்து வருடங்களில் கிட்டத்தட்ட எழுபது எண்பது சதவீதம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தமிழகம் இந்தியாவில் ஐந்தாவது மாநிலமாக இருக்குது எண்ணிக்கையில். கோவை மாவட்டம் வந்து தமிழ்நாட்டில் ஐந்தாவது மாவட்டமாக இருக்குது. சரி, மெயினாக ஆண்களுக்கு வாய் புற்றுநோய், குடல் புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், இரைப்பை புற்றுநோயும், பெண்களுக்கு மார்பக புற்றுநோயும், கர்ப்பப்பை வாய் புற்றுநோயும், சினப்பை முட்டை புற்றுநோயும் இருக்குது. ஸோ இதில் என்னென்னா ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இந்த புற்றுநோய்களை ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்க முடியும். ஆரம்ப நிலையில் இவங்களுக்கு ஸ்க்ரீனிங் மூலம் கண்டுபிடிச்சுன்னா இவங்களை ஆரம்ப நிலையில் குணப்படுத்த முடியும். இது பற்றிய விழிப்புணர்வு வேணும். அதுக்காக தான் இன்றைக்கு ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மையம் ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் சார்பில் சமூக ஊடக விழிப்புணர்வு, அதாவது சோசியல் மீடியா மூலமாக அவேர்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம். இதில் காமனாக இருக்கக்கூடிய பதினாலு கேன்சர்கள், பொதுவாக வந்து மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், இரைப்பை புற்றுநோய், பிளட் கேன்சர்ஸ், நுரையீரல் புற்றுநோய், இரத்த புற்றுநோய், அதுக்கப்புறமா லிம்போமான்னு சொல்லக்கூடிய நெருக்கட்டியில் வரக்கூடிய புற்றுநோய், இப்படி காமன் புற்றுநோய்களை வந்து நம்ம ஒரே நேரத்தில் சமூக ஊடகங்கள் ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், யூடியூப் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் ஒரே நல்ல ஒரு டெடிக்கேட்டட் பர்சன் வச்சு நம்ம ரிலீஸ் பண்ணுவோம். இதோட தரவுகளை சரி பார்த்து இந்த ரெஸ்பான்சஸ் எப்படி இருக்குங்கிறத பார்த்து நம்ம வந்து இதை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான முயற்சிகளை எடுப்போம். ஏன் இதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, இன்னைக்கு சமூக ஊடகங்கள் தான் எல்லா பக்கமுமே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பல ஏரியாவில், அரசியலில், சினிமாவில் இப்படி பல தாக்கத்தை ஏற்படுது. புற்றுநோய் விழிப்புணர்வுலையும் நம்ம ஏன் இதை கையில் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக cancer awareness first time social media அவேர்னஸில் கொண்டு போயிருக்கோம். இதோட மெயின் நோக்கமே புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு வரணும். புற்றுநோய் பயமுறுத்துறதுக்காக இல்லை, ஏன்னா எண்ணிக்கை அதிகமாகுது. புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு சொல்லிக் கொடுக்கலாம். புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு வந்தால், ஆரம்ப நிலையில் வந்தால் அவங்கள நம்ம ஆரம்ப நிலையில் கண்டுபிடிச்சா குணப்படுத்த முடியும். ஏன்னா மேலை நாடுகள் எல்லாம் கேன்சர் சர்வைவர் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் அவங்க கண்டுபிடிக்கக்கூடிய ஸ்டேஜ் ஒன், ஸ்டேஜ் டூக்கு மேலே அவங்க போகிறதே கிடையாது. ஆனால் நம்ம ஊரில் வந்து நம்ம மூணாவது ஸ்டேஜ், நாலாவது ஸ்டேஜ் தான் வரோம். அப்போ அவங்கள வந்து அவங்களுடைய வாழ்க்கையோட ஆயுளை நம்மளால் கூட்ட முடியுது, அவங்கள முழுசுமாக குணப்படுத்த முடியல. ஸோ இதற்கு காரணம் விழிப்புணர்வு இல்லாமை தான். ஸோ விழிப்புணர்வு தான் மக்களுக்கு தேவை. அதை மனசில் வச்சுட்டு தான் நமக்கு அந்த சமூக ஊடக விழிப்புணர்வை முன்னெடுத்திருக்கோம்.
சார், இப்போ பல ஆண்டுகளாக விழிப்புணர்வு விஷயம் சொல்றாங்க.
ஆக்சுவலாக கிராமப்புற பெண்கள் வந்து இப்போ நம்ம என்னென்னா, முன்னாடி ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் நம்மளுடைய அப்துல் கலாம் சார் வந்து தீபம் பெண்களுக்கான ஸ்க்ரீனிங் ஸ்கீம் ஆரம்பிச்சு வச்சார். இப்போ நம்ம வந்து பண்ணுறது எல்லாமே ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் ரூரல் ஏரியாவில் தான் பண்ணுறோம். முன்னாடி ஒரு இன்ஹிபிஷன் இருந்தது பேப்ஸ்மியர் பண்ணிக்கிறதுக்கு, மார்பக பரிசோதனை பண்ணிக்கிறதுக்கு. இப்போ ஓரளவுக்கு அவங்க பண்ணிக்கிறாங்க.
நகர்ப்புறங்களை போல கிராமப்புறங்களும்
நகர்ப்புற புறங்களும் கிராமப்புறங்களும் பண்ணிக்கிறாங்க. அது இப்போ நம்ம அந்த விழிப்புணர்வு இந்த இதை கேம்ப்ஸ் எல்லாம் நடத்துறதுனால இப்போ நமக்கு வந்து ஏர்லி ஸ்டேஜில் வராங்க. ஆனால் என்ன மெயின் ரீசன் அப்படின்னா, சில ஈவன் படித்த பெண்கள் கூட சில பேர் இந்த கட்டி வந்து டாக்டர்கிட்ட போனால் கேன்சர்னு சொல்லிடுவாங்களோ, சொன்னால் நமக்கு ஆப்ரேஷன் பண்ணி கீமோதெரப்பி ரேடியேஷன்லாம் கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வு காரணமாக அதை நெக்லெக்ட் பண்ணுறாங்க. நெக்லெக்ட் பண்ணி அந்த புண்ணு ஆகி இதாகி ப்ளீட் ஆகி அல்சரேட் ஆகி வராங்க. நான் சொல்கிறது அன்எஜுகேட்டட் இல்லை, எஜுகேட்டட் உமன் இந்த சிட்டி. ஸோ இதை வந்து அவங்களுக்கு வந்து அச்ச உணர்வு போக்கணும். ஏன்னா இப்போ ஒரு கீமோதெரப்பினால ஒரு ஹேர் லாஸ்ங்கிறது டெம்பரவரி தான், it is not going to be permanent. ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கழிச்சு அவங்க நார்மலாக அவங்க ஒர்க்குக்கு போக முடியும், நார்மலாக இருக்க முடியும். ஏன்னா இப்போ வந்துருக்கக்கூடிய மருந்துகள்லாம் ரொம்ப நவீனமான மருந்துகள். அதனால் வந்து வாழ்க்கை தரத்தையும் ரொம்ப பெருசாக பாதிக்காமல் இது பண்ண முடியும். சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் இருக்காது, பக்க விளைவுகள் இல்லாமல் கேன்சர் ட்ரீட்மெண்ட் இருக்காது. ஆனால் பக்க விளைவுகள் பர்மனெண்ட்டாக இருக்காது, தற்காலிகமானது. அதை ஓவர் கம் பண்ண முடியும். அதுக்கு மென்டல் ஸ்ட்ரென்த் தேவை, அதுக்கு தான் நம்ம கொடுக்கணும்.
இந்த அவேர்னஸ் கேம்பஸ் தாண்டி, இது கேம்பெயின் தாண்டி வேற என்ன மாதிரியான இது பண்ண போறோம்?
இந்த prostate cancer screening entire month பண்ண போகிறோம். ஏன்னா இப்போ மென்னோட ஏஜ் லாங்குவிட்டி அதிகமாகிடுச்சு. அறுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அறுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வந்து நம்ம வந்து வேற அவங்களோட ப்ராஸ்டேட் கேன்சர் என்ன ஆகுதுன்னா ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் போனுக்கு ஸ்ப்ரெட் ஆகி தான் வருது. அது ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்கிறதுக்கு பிஎஸ்ஏங்கிற ஒரு சென்சிட்டிவ் மார்க்கர் இருக்குது. அது வந்து சில மற்ற நோய்களையும் அதிகமாகலாம். ப்ராஸ்டேட் கேன்சரில் ஒரு எழுபது எண்பது சதவீதம் அதிகமாகலாம். பிஎஸ்சி அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனிங், டிரான்ஸ்ரெக்டல் அல்ட்ராசவுண்ட் இப்படி பல பரிசோதனைகளை பண்ணி கண்டுபிடிக்க முடியும். அதை எல்லாமே தேவைப்படுறவங்களும் ஃப்ரீயாக பண்ண போகிறோம்.
கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பதற்கான சில
வேக்சின்,
அந்த அது வந்து எப்படி உங்களோட உங்களோட பார்வை?
கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுக்கிறது நல்ல விஷயங்க. அது வந்து எல்லா ஏஜ் குரூப்போட நைன் டு ஃபோர்டீன் இயர்ஸ் தான் ஐடியல் ஏஜ். ஒம்பது வயசுலேருந்து பதினாலு வயசுக்குள்ளே தான் அது வந்து கரெக்டான ஏஜ் குரூப். அதில் போடுறதா பலன் அதிகமாக இருக்கும்.
தைரியமா போடலாம், எல்லாரும் போட வரணும்.
தைரியமாக போடலாம். ஹெச்பிவி வேக்சின் தைரியமாக போடலாம். ஒம்பது வயசுலேருந்து பதினாலு வயசுக்குள்ளே போட்டுக்கலாம். அப்போ தான் போடணும். நாற்பது வயசு ஐம்பது வயசுலலாம் போடக்கூடாது. சரி,
பெண்கள் பொறுத்த வரைக்கும் எந்த வகையான புற்றுநோய் அதிகம்?
வர புற்றுநோய் வந்து வாய் புற்றுநோயும் நுரையீரல் புற்றுநோய், இது ரெண்டு ரெண்டுக்குமே காரணங்கள் புகையிலை தான். புகையிலை வந்து சாப்பிட்றது, மெல்றது, பொடியாக மூக்குப்பொடியாக யூஸ் பண்ணுறது, ஸ்மோக்கிங் பீடியாக யூஸ் பண்ணுறது, பான் பராகா யூஸ் பண்ணுறது, ஆனா யூஸ் பண்ணுறது. Tobacco at any form will produce cancer. அதை அவாய்ட் பண்ணாலே fifty percent of cancers avoid பண்ணிடலாம். அதாவதுங்க, பிரஸ்ட் கேன்சர் வந்து எந்த ஸ்டேஜில் கண்டுபிடிக்கிறோங்கிறது important. See, stage one, stage two, க்யூர் பண்ண முடியும். ஸ்டேஜ் த்ரீ க்யூர் பண்ண முடியும். ஸ்டேஜ் த்ரீல சில பேருக்கு ஐம்பது சதவீதம் குணமாயிடுவாங்க. ஐம்பது சதவீதம் அவங்களுடைய ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கழிச்சு ரிலாப்ஸ் ஆகலாம். நாலாவது ஸ்டேஜ், அதாவது நுரையீரலுக்கோ எலும்புக்கோ மூளைக்கோ பரவி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ அவங்கள குணப்படுத்த முடியாது. ஸோ அதனால தான் ஸ்டேஜ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஆரம்ப ஸ்டேஜில் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம், இந்த ஸ்க்ரீனிங் எல்லாத்தையும் எம்பசைஸ் பண்ணும். அட்வான்ஸ் ஸ்டேஜில் வராமல் ஆரம்ப ஸ்டேஜில் சின்ன க மார்பில் கட்டியே இல்லாமல் நாற்பது வயசுக்கு மேலே ஸ்க்ரீன் பண்ணிக்கிறது, மாற மரபணு அதாவது ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருந்தால் ஸ்க்ரீன் பண்ணிக்கிறது, இருபது வயசுக்கு மேலே மார்பக சுய பரிசோதனை பண்ணிக்கிறது, முப்பது வயசுக்கு மேலே கிளினிக்கல் பிரஸ்ட் எக்ஸாமினேஷன் வேறு டாக்டர்ஸ் எக்ஸாமின் பண்ணுறது, நாற்பது வயசுக்கு மேலே மேமோகிராம் பண்ணுறது, இப்படியான பரிசோதனைகள் வந்து பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம இந்த மாதிரி சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ண வேண்டியது.
பெண்கள் மத்தியில அந்த வீடியோ பார்த்து
சி அதான் நான் சொல்லலாம், அச்சப்பட வேண்டியதில்லை. நீங்கள் வந்து பொதுவாக மார்பக சுய பரிசோதனை பண்ணிக்கிங்க. மார்பக சுய பரிசோதனை பண்ணி உங்களை கட்டி இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் பக்கத்தில் இருக்கிற மருத்துவர்கிட்ட போய் உங்கள் மார்பகத்தை பரிசோதனை பண்ணுங்க. அவங்க மேமோகிராம் போன்ற டெஸ்ட் பரிசோதனை ஐ மீன் பரிசோதனைகளை ப பரிந்துரைப்பாங்க. அந்த மேமோகிராம் மாதிரி டெஸ்ட் எடுத்தோம்னா நம்மளால் மார்பகத்தில் இருக்கக்கூடிய கட்டி புற்றுநோய் கட்டியா ஆர்டினரி கட்டியா சொல்லுவாங்க. தேவைப்பட்டால் பயாப்சி பண்ணுவாங்க. இதுதான் வந்து நம்ம பண்ணணுமே தவிர பயப்படுறதுனால அச்சப்படுறதுனால வர்றதுனால அப்பவே சொன்னேனே, இப்போ நம்ம ஊரில் வந்து கிராமப்புற பெண்கள் பட்டல நகர்ப்புற பெண்களுக்கு மத்தியிலுமே ஒரு அச்ச உணர்வு காரணமாக தான் அவங்க வந்து மார்பகத்தில் கட்டி இருந்தால் புற்றுநோயாக இருக்குமோ, அப்படின்னா டாக்டர் கிட்ட போனால் கீமோதெரப்பி கொடுத்துருவாங்களோ, ரேடியேஷன் கொடுத்துருவாங்களோ, அப்போ நமக்கு வந்து முடி போயிருமோ அப்படின்லாம் பயம் இருக்குது. அந்த பயத்தை விட்டடிக்கணும், அதான் இம்பார்ட்டன்ட்.